மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, எப்படி அரசியல் சூழ்நிலைலாம் எப்படி இருக்கு, என்ன நியூஸ் இன்னைக்கு?
வழக்கம் போல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பட் முக்கியமா நம்ம என்ன பேசணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா வந்து மகாராஷ்டிரா தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சது.
அஸ்ட்ராதல். ஆமாம்
ஸோ வாக்கு எண்ணிக்கையும் முடிஞ்சு இப்போ வந்து அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கு. அதுல இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது தொகுதியில வந்து பாஜகவை கைப்பற்றி வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அடுத்த ஆட்சி மேபி அவங்க தான் அமைப்பாங்க அப்படின்னு இருக்கு. ஆனா அதுல ஏதோ ஒரு இழுபறி இருக்காம, என்ன விஷயம்?
ஆமாம், அது நீங்கள் சொன்ன மாதிரி நடந்து முடிஞ்ச சட்டமன்ற எலெக்ஷன் ஜார்க்கண்டில் வந்து அறுதி பெரும்பான்மையோட காங்கிரஸ் கூட்டணி அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
மகாராஷ்டிராவில் வந்து பாஜக கூட்டணி அவங்க மகாயுதி கூட்டணி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி தான் இரநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி கொண்ட மகாராஷ்டிரால நூற்றி நாற்பத்தைந்து தொகுதியில் வந்து என்ன பண்ணோம், வின் பண்ணுற கட்சி தான், அறுதி பெரும்பான்மையோட வின் பண்ணுற கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது தொகுதியில வந்து பாஜக கூட்டணி கட்சிகள் வின் பண்ணியிருக்கு.
ம்
பாஜக மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தொகுதியில வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அஜித் பவார் தலைமையிலான இவங்க கட்சிகளை வந்து நாற்பத்தி ஒரு தொகுதி, ஐம்பது தொகுதி இந்த மாதிரி தொகுதியில வின் பண்ணி கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி முப்பது தொகுதி, அதாவது பாஜக கூட்டணி மட்டும் இருநூத்தி முப்பது தொகுதியில வின் பண்ணியிருக்காங்க. உத்தவ் தாக்கரே, சரத்பவார் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஆறு இந்த ஒரு சொற்ப எண்கள்ல தான் என்ன பண்ணிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
சரி, இதெல்லாம் பரவாயில்ல, வின் பண்ணிட்டாங்க, ஓகே, அறுதி பெரும்பான்மையோட பாஜக வின் பண்ணிடுச்சு மகாராஷ்டிரால அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுறதுக்குள்ள ஒரு புது பூதகமும் கிளம்பி இருக்கு.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த முதலமைச்சர் யார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்பியிருக்கு.
ம் ஆமா.
அதிகமா எம்எல்ஏ வைத்திருக்கிற, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது எம்எல்ஏ வைத்திருக்கிற பாஜக அங்க முதலமைச்சரா இருப்பாங்களா, இல்ல ஆல்ரெடி ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அவங்க வந்து தான் ஆட்சி அமைச்சிருந்தாங்க, அவர் தான் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, முதலமைச்சரா இருந்தாரு.
ம் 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 ஆமா.
சோ அவரு வந்து ஐம்பத்தி ஆறு தொகுதி வச்சுட்டு இருக்க அவரு வந்து முதலமைச்சரா வருவாரா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு இழுபறி போயிட்டு இருக்கிற மத்தியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன பண்ணிருக்காரு, ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காரு.
ம் ஆமா.
ராஜினாமா கடிதத்தை கொடுத்தனால அடுத்த முதலமைச்சர் யார் அப்படின்ற தீர்மானத்துக்கு வரது கூட காபந்து முதலமைச்சரா வந்து என்ன பண்ணுவாரு, ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன பண்ணுவாரு, பயணிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த இடப்பட்ட கேப்ல யார் அடுத்த முதலமைச்சர், யார் மகாராஷ்டிராவை அடுத்து ஆள போறா அப்படின்னு தீர்மானிக்கணும். அப்படி தீர்மானிக்காத பட்சத்துல ஆளுநர் அங்க ஆட்சி செய்வாரு அப்படின்ற மாதிரி ஒரு பூதகமும் அங்க கிளம்பி இருக்கு.
ம் ம்
ஸோ இதன் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க தான் முதலமைச்சரா இருப்போம்.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த முறை நாங்க தான் முதலமைச்சரா இருந்தோம், இந்த வாட்டி நாங்க தான் முதலமைச்சரா இருந்தோம்.
ம்
நூத்தி முப்பது தொகுதி பாஜக வச்சிருந்தாலும் நாங்க தான் சிஎம் அங்க வந்து என்ன பண்ணுவோம், இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அதுல வந்து பெரும்பான்மை இல்லாம இருந்தாங்க பாஜக. அதுக்கு முட்டு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பீகார் முதலமைச்சரும் ஆந்திரா முதலமைச்சரும்.
ம் நிதிஷ்குமார். ஆமா.
ஸோ இவங்க வந்து முட்டு கொடுத்ததுனால தான் அங்க வந்து இப்போதைக்கு பிரதமராக இருக்கிறவர் வந்து நம்ம பிரதமர் மோடி.
ம்.
ஸோ அதை வந்து என்ன பண்ணா பீகார்ல நடந்த ஒரு உதாரணத்தை தான் ஏக்நாத் ஷிண்டே இங்க மகாராஷ்டிரால க கடைபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
என்ன அப்படி பீகார்ல நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமா பீகார்ல வந்து பாஜக எம்எல்ஏக்கள் வைத்திருந்தாலும் சொற்ப எண்ணுக்களை வைத்திருக்கிற நிதிஷ்குமார் அங்க சிஎம்மா இருக்கிறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கல்ல, அதே மாதிரி இங்க நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
ம். ம். ஆமா.
நீங்க அதிகமா எம்எல்ஏ வச்சிருந்தாலும் குறைவா இருக்கிற எம்எல்ஏ நாங்க வச்சிருந்தாலும் நாங்க தான் ஏக்நாத் ஷிண்டே தான் வந்து முதலமைச்சரா இருப்பாரு அப்படின்றதுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க ஏக்நாத் ஷிண்டே.
ம். ம். ம்.
ஆனா பாஜக என்ன சொல்லுதுன்னா, எங்க நூத்தி முப்பது எம்எல்ஏக்கள் வச்சிருக்கோம், நாங்க சிஎம்மா இருக்கணுமா, ஐம்பது கிட்ட வச்சிருக்க நீங்க சிஎம்மா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்கியிருக்காங்களாம்.
ம்.
இதன் மத்தியில தேவேந்திர பட்னாவிஸ் அவர் என்ன பண்ணிருக்காரு, அமித்ஷா சந்திக்க போயிருக்காரு. யாருங்க அடுத்த சிஎம் நீங்க தாங்க சொல்லணும், ஏன்னா இங்க வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு மகாராஷ்டிரால. என்னதான் நூத்தி முப்பது எம்எல்ஏக்கள் நம்ம வச்சிருந்தாலும் ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன பண்றாரு, அவரு தான் சிஎம் இருப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு.
ம்.
இது எங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை நூத்தி முப்பது எம்எல்ஏ அவங்க வச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து பெரும்பான்மை இல்லை, யாருன்னா ஒருத்தர் முட்டு கொடுத்தாதான் உண்டு.
ம்.
ஒருவேளை ஏக்நாத் ஷிண்டே ஓரம் தள்ளிட்டு அஜித் பவார் இருக்கார்ல, அவங்கள கூட்டணி வச்சுக்கின்னு பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
ம்.
இல்ல ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரை சேர்ந்து பாஜகவுக்கு கொஞ்சம் முட்டுக்கட்டை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை இருக்கு.
ம்.
ஸோ முடிவு என்ன எதுன்றது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அங்க ஒரு குழப்பமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. முதலமைச்சரை சூஸ் பண்றதுல இவ்வளவு பெரிய குழப்பமா, ஒருவேளை பாஜக அதி அறுதி பெரும்பான்மையோட வந்ததுன்னா இவங்க இவங்க இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ஆமா, ஆமா.
ஏன்னா அங்க வந்து அவங்க அறுதி பெரும்பான்மை இல்லை, நூத்தி முப்பது சீட்டு தான் எடுத்திருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் அஜித் பவாரை கூட வச்சுக்கின்னு ஏக்நாத் ஷிண்டே கைட்டி விடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே வந்து அங்க முதலமைச்சரா இருந்திருக்காரு, இப்ப அடுத்து அவரு முதலமைச்சரா இருக்கிறதுனா அதிகமா அவர் ஆசைப்படுறாரு அப்படின்ற மாதிரி அந்த இருக்கிற வட்டாரங்கள்லாம் சொல்லுது.
ம். ம். ம்.
ஆனா பாஜக இதுக்கு சம்மதிக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா நூத்தி முப்பது எம்எல்ஏ வச்சுட்டு இருக்கோம், நம்ம வந்து முதலமைச்சர் சீட்டை விட்டு கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு ஈகோவும் பாஜகவுக்கு கொஞ்சம் இருக்கு.
ம். ம்.
அதனால அஜித் பவாரை வந்து என்ன பண்ணணும், தான் பக்கம் சேர்த்துக்கணும். அஜித் பவார் வந்து பாஜக கூட சேர்த்துக்கிட்டு ஏக்நாத் ஷிண்டே ஓரம் தள்ளி விட்டுறலாம், அப்போ நம்ம ஈஸியா நம்ம கூட்ட நம்ம வந்து ஆட்சி அமைச்சிடலாம், சிஎம் நம்ம தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அஜித் பவார் பக்கமும் வலை வீசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
ம். ம். ம்.
சோ என்ன நடக்க போகுது மகாயுதி கூட்டணியில இப்படி ஒரு குழப்பமா? என்னதான் அவங்க கைகோர்த்து அரசியல்ல தேர்தலில் வந்து வின் பண்ணாலும் முதலமைச்சரை சூஸ் பண்றதுல இப்படி ஒரு குழப்பம் நீடிக்குதே, இது எங்க போய் முடியும்? அப்படி இல்லைன்னா கவர்னர் ஆட்சி நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனா அதையும் வந்து என்ன பண்றாங்க, நிறைய பேர் கவர்னர் ஆட்சி நடக்கிறதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா மகாராஷ்டிராவுடைய நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாலே முதலமைச்சர்கள் வந்து லேட் லேட்டா தான் என்ன பண்ணுறாங்க, பதவி ஏற்றிருக்காங்க.
ம். ம்.
அதாவது அவங்க முதலமைச்சர் பதவி காலம் முடிந்த பிறகு ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ கழிச்சு தான் முதலமைச்சரா பொறுப்பெடுத்து இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ மகாராஷ்டிராவோட ஹிஸ்டரி எப்படிதான் இருக்கு. அதனால வந்து கவர்னர் ஆட்சி நடக்காது.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து பாஜகவுடைய கவர்னர் தான் இருக்காரு சி பி ராதாகிருஷ்ணன்.
ம்.
ஸோ அவர் எப்படி வந்து பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு முட்டுக்கட்டா இருப்பாரு?
ஆமா.
அதனால கவர்னர் ஆட்சிலாம் வராது.
ம். ம்.
இவங்களுக்குள்ள ஒரு முதலமைச்சரை சூஸ் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுப்பாங்க. அது இருக்க காபந்து முதலமைச்சரா நம்ம ஏக்நாத் ஷிண்டேவை தொடருவாரு. அடுத்த முதலமைச்சர் வந்து சீக்கிரத்துல, அதாவது ஓரிரு நாட்களிலே முடிவு செய்திருவோம். அது பாஜகவா இல்ல ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவா அப்படின்றது தான் இப்ப அங்க வந்து ரொம்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் முதலமைச்சரா வருவாங்க அப்படின்றது.
கண்டிப்பா கை கேட்டின பதவி வந்து வாய் கேட்டலையேன்னு எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு தீர்வு எப்படி வரப்போகுதுன்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்ததா வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாள் திடீர்னு வராரு, திடீர்னு போயிடுறாரு, ஆளையே காணாம போயிடுறாரு. இப்போ என்ன அப்படின்னா கள ஆய்வு குழுவினர்னு சொல்லி ஒரு குழுவை நியமிச்சிருந்தாரு. அவங்களால இவர் வந்து ஏதோ அதிருப்தி தெரிவிச்சிருக்கிறதாவும் அந்த உட்கட்சி பூசல் மோதல் இதையெல்லாம் பார்த்து எடப்பாடி பழனிசாமியோட பிளான் ரொம்ப நொறுங்கிடுச்சு, அவரோட மனசு வந்து சுக்குநூறா உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காராம். ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, ஒரு பக்கம் திமுக விறுவிறுப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ இவர் இப்படி தலையில துண்டு விழுந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காராம். என்ன விஷயம், எதனால அப்படி இருக்காரு?
அதாவது எடப்பாடி பழனிசாமி எப்படியாச்சுன்னா முட்டி மோதி தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு.
ம். ஆமா.
சமீபமா பாத்தீங்கன்னா கூட ஆஹ் முன்னாள் முதலமைச்சர், நம்ம தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் பெண் முதலமைச்சர் ஜானகி அம்மா, அவங்களுக்கு கூட என்ன பண்ணாரு, விழாலாம் எடுத்தாரு.
ம்.
அவங்களுக்கு விழா எடுத்து ரொம்பவே என்ன பண்ணாரு, சிறப்பா இது பண்ணாரு.
ம், ம்.
பரவாயில்லப்பா, ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த அளவுக்கு விழா எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பயங்கரமா வந்து பேசப்பட்டாரு. அதுவும் இல்லாம அந்த ஏஐ தொழில்நுட்பத்து மூலமா எம்ஜிஆரே வந்து எடப்பாடியாரை வாழ்த்துற மாதிரி அவங்களே செட் பண்ணியிருந்தா பயங்கரமா இருந்தாங்க.
ம். ஓ. ம், ம்.
தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம், ம்.
அதாவது மத்தவங்க தான் அவரை புகழ புகழணும், ஆனா அவர் என்ன பண்ணாரு, காசு கொடுத்து நம்மளே அவரை புகழ்ந்துகிட்டாரு அப்படின்ற மாதிரிதான் பேச்சுக்கள்லாம் வந்தது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து என்ன பண்ணாரு, சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி நடத்தினாரு.
ம், ம்.
அதுல பாத்தீங்கன்னா பத்து பேர் கொண்ட குழு ஒண்ணு அமைச்சர் கள ஆய்வு மேற்கொள்ளணும்.
ம். ஆமா.
K C Munusamy, C V Shanmugam, S P Velumani, Natham Viswanathan, Semmalai உட்பட பத்து பேர் கொண்ட ஒரு குழு ஆரம்பிச்சு நீங்க வந்து என்ன பண்ணணும், மாவட்டந்தோறும் போயிட்டு என்ன பண்ணணும், கடைக்கோடியில இருக்கிற தொண்டனை கூட நீங்க சந்திச்சு என்ன பண்ணணும், கள ஆய்வு மேற்கொள்ளணும்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுக வந்து மும்முரமா இறங்கிட்டாங்க. அவங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா மாவட்டந்தோறும் வந்து என்ன பண்ணாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க, அப்புறம் கல ஆய்வுலாம் மேற்கொண்டாங்க.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இப்ப ரெடியா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நாளைக்கே சொன்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா ரெடி அப்படின்ற மாதிரி திமுக வந்து ரெடியா இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் வீக்காவே இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கல ஆய்வை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ஒரு ஆர்டர் ஒண்ணு போட்டாரு. இவங்க என்ன பண்ணாங்க, கல ஆய்வுலாம் என்ன பண்றாங்க, அந்தந்த மாவட்டங்கள்ல நடத்துறாங்க. இப்ப உதாரணத்துக்கு நெல்லை மாவட்டம், மதுரை மாவட்டத்துல நடந்தது.
ஆமா.
அங்க நடந்தது பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி நெல்லை மாவட்டத்துல கலந்துக்கும் போது அந்த மாவட்டத்துல அந்த மீட்டிங் ஹால்லயே வந்து என்ன பண்ணாங்க, ரெண்டு குரூப் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பேச்சுவாக்கில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க, தாக்கிட்டாங்க. கேமரா ட்ரைபடெல்லாம் தூக்கி வந்து என்ன பண்ணாங்கன்னா தீக்கடிச்சு தாக்கிட்டாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப முற்றி போயிடுச்சு. அதாவது கட்சிக்கு வெளியே தான் நிறைய பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம் அதிமுக.
ம்.
ஆனா எடப்பாடி தலைமையிலான அதிமுகலயே நிறைய குழுக்களா உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்றது இந்த கலாய்வு மூலியமா தெரிய வருது.
ம்.
சோ இதனால வந்து ரொம்பவே சோகத்துல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவர் ஒரு பிளான் வந்து சார்ட் ஒண்ணு போட்டு ரெடி பண்ணி போயின்னு இருக்காரு.
ம்,
ஆனா இந்த கலாய்வு கூட்டத்துல நடக்கிற விஷயங்கள் செய்திகள்லாம் பார்க்கும்பொழுது அவரு வந்து இந்த பிளான் எல்லாம் நொறுங்கி போயிருச்சு அப்படின்ற மாதிரி தலையில துண்டு போட்டு உக்காந்துருக்காராம். கலாய்வு மேற்கொண்ட தலைவர்கள் சீனியர் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தலைவரே நீங்க தயவு செய்து இந்த கலாய்வு கூட்டத்தை இதோட நிப்பாட்டுங்க, ஏன்னா உட்கட்சி பூசலா இருக்கிறது நம்ம வந்து எல்லாருமே பொது வெளியில வந்து இது பண்றாங்க. அதிமுகல எந்த அளவுக்கு சிதறி கிடக்குது, எந்த அளவுக்கு உடஞ்சி கிடக்குது அப்படின்றத வெளி உலகங்களுக்கு தெரிய வர வைக்கிறது இந்த கலாய்வு கூட்டங்கள். அதனால வந்து இதுக்கப்புறம் நீங்க கலாய்வு கூட்டத்தை நடத்தாதீங்க. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் வந்து என்னன்னா ஒருதலை பட்சமா தான் செயல்படுறாங்க. அங்க வந்து ஆஹ் உட்கட்சி பூசலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கே அவங்க மாவட்டத்தை வந்து நிர்வகிக்கிறாங்களே கண்டி கட்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இல்ல. அதனால வந்து பயங்கரமான பிரச்சனைகளா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஆஹ் சீனியர்கள்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மதுரையில கூட பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு முன்னாடி வந்து நிறைய பேர் போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் ஒருத்தரை தாக்கி சட்டையில கிழிச்சு பயங்கரமா ஒரு அடிதடிலாம் இருக்கு. சோ கள ஆய்வு கூட்டம் அதிமுகல வந்து இந்த அளவுக்கு மோசமா போகுதுன்னா அப்ப கட்சி எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றத வெளிக்காட்டுது இந்த கள ஆய்வு கூட்டம்.
ம்.
சோ உட்கட்சி பூசல் அதிகமா இருக்கு அதிமுகல. மாவட்டந்தோறும் வந்து எடப்பாடியார் வந்து என்ன பண்ணல, அவர் வந்து சரியா செயல்படல, தலையிடல, கட்சியை வந்து அவர் கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரல அப்படின்றதான் இது மூலியமா வந்து ஆஹ் வெளிப்படையாவே தெரியுது. நிர்வகிக்க தெரியல எடப்பாடி பழனிசாமிக்கு. அதிமுகன்ற ஒரு கோட்டையை அவர் வந்து நிர்வகிக்க முடியல. தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் அவர் அந்த பதவியில இருக்கிறார் கண்டி ஒரு கட்டுப்பாட்டோட வைக்கிறதுக்கான ஒரு தலைமை இல்லை அப்படின்றதுதான் இந்த கலாய்வு கூட்டம் நடக்கு தெள்ள தெளிவா நம்மளுக்கு காட்டுது.
ம்.
சோ சீனியர்களும் சரி ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காரு அப்படின்றதுதான் இப்ப பிரதான செய்தியா இருக்கு. சோ எடப்பாடி தலைமையில அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல சந்திக்கிறாங்களோ இல்லையோ, உட்கட்சி முதலால கட்சியை உடஞ்சி போயிற நிலைமையில இருக்குது அப்படின்றதுதான் இந்த கலாய்வு கூட்டம் காட்டுது.
ம்.
சோ நீங்க கலாய்வு கூட்டம் நடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப வேஸ்ட். அது வந்து நம்முடைய பலவீனத்தை வந்து வெளியே காட்டுற மாதிரி தான் இருக்கு.
ம். ஆமா.
அதனால வந்து நீங்க கலாய்வு கூட்டம்லாம் நடத்தாதீங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் கூப்பிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க வந்து பர்சனலா ஒரு அட்வைஸ் ஒண்ணு கொடுங்க, உட்கட்சி பூசல் நடத்த வேண்டாம், எல்லாரும் அனுசரிச்சு போங்க அப்படின்னு.
ம்.
இதுக்கப்புறம் எதனா ஒரு கூட்டங்கள் நடந்தாலோ இல்ல கலாய்வு கூட்டங்கள் நடந்தாலோ அங்க வந்து உங்க மோதல்களை காட்டாதீங்க. கட்சி அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகணும், எந்த அளவுக்கு வலுவடைய செய்யணும் அப்படின்றத மட்டும் வந்து விவாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சீனியர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்களா. ஸோ இதை கேட்டு எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே என்ன பண்றாரு, சோகத்திலே ஆழ்ந்து போயிருக்காரு.
ம். ம்.
என்னடா இது, போட்ட பிளான் எல்லாம் வேஸ்டா போயிருச்சே, நம்ம ஒரு ட்ராக்ல போனா நம்மளுக்குன்னு ஒரு ட்ராக்கை வந்து என்ன பண்றாங்க, முட்டி மோதுறாங்களே, எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து என்ன பண்றாரு, ஃபீல் பண்ணி உக்காந்துருக்காரா. சரி, அதிமுக நிலைமை இன்னும் எந்த எந்த கதியில போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ ஒரு உட்கட்சி பூசல் நடக்குதுன்னா எலெக்ஷன்ல என்னென்ன உள்ளடி வேலை பார்ப்பாங்க அப்படின்றது இப்பவே நம்மளுக்கு தெரியுது.
ஆமா.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என் அதிமுகவுடைய அடுத்த நிலவரம் என்னென்ன, இதை இதை நோக்கி போக போறாங்க, என்னென்ன வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா விடாமுயற்சி அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒவ்வொரு வகையிலுமே அவர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரோட கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக. ஆனா முக்கியமா எதை செய்யணுமோ அதை செய்யாம அதை தவிர்த்து மற்றது எல்லா விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதையும் பார்க்கலாம், இதை இவர் செய்யற இவ்வளோ வேலைகள் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கொஞ்ச நாளாவே ஒரு பேச்சு ரொம்ப பரபரப்பா போச்சு. ரஜினியை போயிட்டு சீமான் சந்திச்சாரா? ரெண்டு பேரும் என்ன மாதிரி ஒரு சந்திப்பு வச்சுக்கிட்டாங்க?
அதாவது இந்த சந்திப்பு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் சொல்லணும்னா ஒரு அன்பின் நிமித்தமா, ஒரு மரியாதை நிமித்தமா நாங்க என்ன பண்ணோம், ரஜினிகாந்த் வந்து நாங்க சந்திச்சோம் அப்படின்ற மாதிரி. ஆனா இதே நாம் தமிழர்கள் ரஜினிகாந்த் எந்த அளவுக்கு கழுவி ஊத்திருக்காங்க, எந்த அளவுக்கு வெறுப்பு உணர்ச்சியை காட்டியிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து பார்த்தாலே நாம் தமிழர்கள் என்ன பண்ணோம், முகத்தை மூடின்னு போனோம்.
ம். ஆமா. ம்.
அவமானம் தாங்க முடியாம முகத்தை மூடின்னு போனோம்.
ம் ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ரஜினிகாந்தையும் தன்னுடைய ரஜினிகாந்தோட குடும்பத்தையும் அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா பேசுறாங்க. சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இல்ல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானா இருக்கட்டும், பயங்கரமா பேசியிருக்காங்க.
ம். ம்.
மராத்தியன் கூத்தாடி ரொம்ப வன்மையில கண்டிச்சாரு. சாட்டை துரைமுருகன் ஒரு படி மேல போயிட்டு ரஜினியோட தாய் தந்தையர்களை வந்து மூதாதையர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பேசியிருந்தாரு.
ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தனமான கேவலமான தகாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி ரஜினிகாந்தை வந்து விமர்சிச்ச கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
ம். ஆமா.
இப்போ வந்து ரஜினிகாந்தை வந்து போய் சந்திச்சு வெளியே வந்து என்ன சொல்றாங்கன்னா, சங்கிகள்னா என்ன, சங்கிகள்னா நம்முடைய தோழன், நம்முடைய தம்பி அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா என்ன பண்ணாரு, எடுத்து பூசிக்கிட்டாரு. இதனால விரக்தி அடைந்த நாம் தமிழர் கட்சி ஒரு சில உறுப்பினர்களை வந்து என்ன பண்ணாங்க, ஆல்ரெடி நாம் தமிழர்ல வந்து நிறைய விக்கெட்டுகள் அவுட் ஆயிட்டே வருது.
ம்.
ஸோ இந்த சந்திப்புக்கு அப்புறம் சங்கிகள்லாம் நம்முடைய தோழன், நம்முடைய தம்பி அப்படின்னு சொன்ன சீமானுடைய பேச்சுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சில கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்கிருந்து வந்து திமுக வந்து என்ன பண்ணிருக்காங்க, சேர்ந்திருக்காங்க.
இணைஞ்சிருக்காங்க. ஆமா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கிகளை தன்னுடைய தம்பிகளை நினைக்கிற சீமான் இதுக்கு முன்னாடி அவர் இப்படி பண்ணது இல்லை.
ம்.
சங்கிகள்னால நிறைய விமர்சனங்கள் வச்சிருக்காரு, ரஜினிகாந்தே நிறைய விமர்சனம் பண்ணிருக்காரு.
ம்.
இப்போ அரசியல் ஆதாயத்துக்காக போயிட்டு என்ன பண்றாரு, ரஜினி கிட்ட சரணாகதி ஆயிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயோட அரசியல் வருகை தான் இதற்கு காரணம் அப்படின்னு.
ம். அப்படி. ஆமா.
ஏன்னா விஜயோட அரசியலை இவரால் எதிர்த்து கொள்ள முடியல, அதனால வந்து ரஜினி கிட்ட போயிட்டு ரஜினியோட ஹெல்ப் கேட்டிருக்காரு நம்ம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
ம். ம்.
அதனால வந்து அவருடைய பேச்சுகளும் அவருடைய நடவடிக்கைகளும் எங்களுக்கு வந்து சரியில்லை, அதனால நாங்க நாம் தமிழர்ல இருந்து விலகி திமுக சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் என்ன பண்ணிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது என்னதான் ஆச்சு நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு, ஏன் திடீர்னு போயிட்டு ரஜினியை சந்திக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயோட அரசியல் தான் இதுக்கு காரணம். ஏன்னா விஜய் வந்து அரசியல்ல வந்து அவருடைய மாநாட்டில பேச்சு வந்து ரஜினியை முழுக்க முழுக்க எதிர்த்தாரு.
ஆமா.
ஸோ இதனால வந்து எதிரி எதிரி கூட்டாளி ஆகலாம் அப்படின்ற மாதிரி சீமானும் ரஜினியும் எதிராளியா சேர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா எந்த ரஜினியை வந்து கழுவி கழுவி ஊத்துனாரோ சீமான் இப்ப போயிட்டு என்ன பண்றாரு, அவர்கிட்ட போயிட்டு சரணாகதி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் அரசியல் வட்டாரங்கள்லாம் பேசிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ ரஜினி அரசியலுக்கு வராரு அப்படின்னு பேச்சு எடுக்கும் போது கூட சீமான்லாம் பயங்கரமா கலைச்சிருக்காரு. நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வர, நீ எல்லாம் சினிமா கூத்தாடி, நீ எல்லாம் வந்து சினிமா வேலையை மட்டும் பார்க்கணும், நீ ஒரு மராத்தியன், தமிழ்நாடு தமிழன் தான் ஆளணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருந்தாரு.
ம். ஆமா.
ஸோ இப்போ வந்து ரஜினி கிட்ட போய் சரணாகதி ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் வருகை தான்.
ம்.
விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுனால இவருக்கு பயங்கரமான அடி விழுந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே விலகி என்ன பண்ணாங்கன்னா விஜய் கட்சியில போயிட்டு என்ன பண்ணாங்க, சேர்ந்தாங்க. ஏன்னா இவருடைய பேச்சுகள், இவருடைய நடவடிக்கைகள் தான் காரணம். அதாவது நான் தான் அப்படின்ற ஒரு தலகணம் இருக்குல்ல, இதுதான் இவருக்கு வந்து ஒரு பெரிய அடியா இருக்கு. ஏன்னா ஒரு மீட்டிங்ல கூட என்ன பண்ணியிருக்காருன்னா, நெல்லை மாவட்டத்துல மீட்டிங்ல கூட நிர்வாகிகள் போய் வந்து நீ எல்லாம் இங்க பேசக்கூடாதுடா, வெளியே போடா, இங்க நான் தான், நான் வச்சு தான் சட்டம், நான் சொல்றதை கேட்டு இருக்கிறதுனா இரு, இல்லாட்டி இப்ப வெளியே போ அப்படின்ற மாதிரி ஒரு அடாவடித்தனமான பேச்சுகள், நிர்வாகிகள் எப்படி கையாளுறது எப்படியெல்லாம் தெரியாம எடுத்தங்கவுத்தன்னு பேசுறது.
ம்.
ஏன்னா இப்போ ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு முத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கட்சிக்கும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி இவர் செயல்படாம எடுத்தங்கவுத்தன்னு பேசுறது, அதனால அவங்க விரக்தி அடைந்து இவருடைய நடவடிக்கை சரியில்லை, இவருடைய பேச்சுகள் சரியில்லை, அதனால வந்து நாங்க என்ன பண்றோம், இப்ப வந்து இந்த கட்சியை விட்டு விலகி போறோம் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு விக்கெட்டா கழண்டி போகும்போது இவருக்கு அடுத்தது என்ன, ஏன்னா யார் கூட கூட்டணி வைக்க மாட்டேன், நான் தனித்து தான் களம் காணுவேன் அப்படின்னா சொன்னவர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய சப்போர்ட்டை கேட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரஜினியோட சப்போர்ட்டை கேட்டுன்னு தான் ரஜினியோட வாசல்ல போய் நிக்கிறாரு சீமான் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நட்பு ரீதியா, நாங்க மரியாதை நிமித்தமா என்ன பண்ணோம், ரஜினிகாந்தை தான் சந்திச்சோம், இதுல எந்தவித அரசியல் உள்நோக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து என்ன பண்றாரு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அரசியல் வட்டாரங்கள் அரசியல் புரசலா பேசுறாங்க. உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், ரஜினிக்கும் சீமானுக்கும் தான் தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்கத்துக்குள்ளேயே அரசியல் வட்டாரங்கள், தமிழ்நாடு அரசியல் வட்டாரங்கள் ரொம்ப வேகமாவே என்ன பண்றாங்க, பயணிக்கிறாங்க அப்படின்றது ஒவ்வொரு கட்சியோட செயல்பாடுகளை பார்த்தா நம்மளுக்கு தெரியுது. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சீமான் கட்சியில இன்னும் என்னென்ன அடாவடிகள், என்னென்ன கூத்துகள் நடக்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா அரசியல் ஆதாயத்துக்காக அடிச்சுக்கிறதும் புடிச்சுக்கிறதுக்கும் சகஜம் அப்பா அப்படின்ற மாதிரி இவங்களோட பேச்சு, இவங்களோட அந்த கூட்டு நடவடிக்கை இதெல்லாம் வந்து எங்க போய் முடிய போகுது, இந்த பேச்சு உண்மையிலே மரியாதை நிமித்தமா இல்லாட்டி அரசியல் உள்குத்தா அப்படின்றது கண்டிப்பா கூடிய சீக்கிரம் தெரிய வரும். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.